ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் என் காலை வணக்கம். நான் இன்னைக்கு பேச போற தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, இணையத்தில் தொலையும் இளைஞர்களின் வாழ்க்கை, phone addiction பத்தி பேச போறேன். ஸோ phone addiction, நம்ம phone addiction எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆப் டெவலப் பண்ணும்போது அந்த டெவலப்பர்ஸ் மட்டும் அங்கே டெவலப் பண்றது இல்லை, அதில் நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு ஆப்ல என்ன மாதிரியான கலர்ஸ் இருக்கணும், என்ன மாதிரியான ஃபியூச்சர்ஸ் இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா அந்த யூசர்ஸ் அந்த ஆப்பை விட்டு அவ்வளோ சீக்கிரம் வெளியே போக மாட்டாங்க அப்படின்றத டெவலப் பண்ணி அதை எந்த அளவுக்கு நம்ம கலர்ஃபுல்லாக கொடுக்குறோம் அப்படின்ற வரைக்கும் எல்லாத்தையுமே டிசைன் பண்ணி நம்மளை ஒரு ஃபோன் அடிக்ஷனுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. phone addiction எந்த மாதிரியான விளைவுகளை நம்மளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னா, நம்மளால சரியாக தூங்க முடியாது, ப்ரொடக்டிவிட்டியாக இருக்க முடியாது, எந்த ஒரு வேலையும் நம்ம சோம்பேறித்தனமாக இருப்போம். ஸோ நம்ம ஃபோன் யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஸ்மோக் பண்ணும்போது இல்லை ரொம்ப பிடிச்சவங்க கூட இருக்கும் போதெல்லாம் நமக்கு வந்து நம்மளோட மைண்டில் டொக்கமைன் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் வந்து சுரக்கும். அதே விஷயம் தான் நம்ம ஃபோன் யூஸ் பண்ணும்போது நமக்கு சுரக்குது. இது வந்து நார்மலாக சுரக்கும் போது வந்து நமக்கு வந்து ஒரு எனர்ஜியாக இருக்கும், நம்ம புது விஷயங்களை அடிக்கடி செய்யலாம், இந்த மாதிரி விஷயம் இருக்கும். நம்ம phone addiction யூஸ் பண்ணும்போது இது வந்து அதிகமாக, அளவுக்கு அதிகமாக சுரக்குது. அளவுக்கு அதிகமாக எது இதுவானாலும் அது வந்து தீங்கை தான் ஏற்படுத்தும். அதனால இது வந்து ரொம்ப phone addiction இதுவாக இருக்கு. ஆய்வு அறிக்கைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் இருக்க 70% இளைஞர்கள் ஃபோன் அடிக்ஷனுக்குள்ளேயே ஆளாகி இருக்காங்க. ஒரு சராசரி இந்திய இளைஞன் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வந்து ஃபோனை யூஸ் பண்றாங்க. இது எல்லாத்தையுமே உங்க ஃபோன்லேயே உங்களால் பார்த்துக்க முடியும். ஃபோனில் செட்டிங்ஸ்ல இருக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை தடவை உங்க ஃபோனை அன்லாக் பண்றீங்க, ஒரு நாளைக்கு சராசரியா ஒரு ஆள் வந்து 150 முறை வந்து ஃபோனை அன்லாக் பண்ணி பார்க்குறோம். அதுக்கப்புறம் நீங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதெல்லாம் எத்தனை தடவை எவ்வளோ டைம் யூஸ் பண்றீங்க அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களால் ஃபோன்லேயே பார்த்துக்க முடியும். நீங்க பெஸ்ட்டாக இந்த ஃபோன் அடிக்ஷன்ல இருந்தால் இப்போ வெளியே வரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, நீங்க வந்து ஃபோனை வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்க்ரீனில் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். அதுக்கான ஆப்ஷன்லாம் வந்து செட்டிங்ஸ்ல இருக்கு. உங்களுக்கு விஷுவலாக வந்து வெறும் பிளாக் அண்ட் ஒயிட்ல மட்டும்தான் தெரியும் எல்லா ஆப்ஜெக்ட்ஸுமே. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ஃபோனை வந்து யூஸ் பண்ணுறதை கண்ட்ரோல் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் இப்போ ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, இப்போ டக்குன்னு இன்ஸ்டாகிராமில் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கீங்க, டப்புன்னு வாட்ஸ்அப் போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அங்கே போய் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு எதுக்கு இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னு தெரியல அப்படின்னா, நீங்கள் உடனே உங்கள் சோஷியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், இன்ஸ்டாகிராம் அன்இன்ஸ்டால் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கீங்க. ஒருவேளை நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா காலப்போக்கில் நீங்கள் சூசைட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கீங்க, டக்குன்னு வெளியே வந்து ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கிறேன், அங்கே போனோடனே என்னோட பிரைண்ட் ஒர்க் ஆகலை, பிளாங்கா இருக்குது, எதுக்கு இங்கே வந்தேனே தெரியல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஆப் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கப்புறம் செட்டிங்ஸில் நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் ஆஃப் அன் அவர் யூஸ் உங்கள் ஆப்ஸை நீங்கள் ஆஃப் அன் அவர் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமே ஆட்டோமேட்டிக்காக என்னோட ஆப் லாக் ஆகணும் அப்படின்ற மாதிரி பண்ணலாம். ஃபோனையுமே நீங்கள் லாக் பண்ணலாம். லாக் my phone அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோரில் ஒரு ஆப் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் 1 டே 5 டே நீங்கள் எத்தனை டேஸ் போட்டு அந்த லாக் கொடுக்குறீங்களோ அந்த அத்தனை டேஸ், அத்தனை ஹவர்ஸ், அத்தனை மினிட்ஸ் முடிக்கிற வரைக்கும் உங்கள் ஃபோனை உங்களால் அன்லாக்கே ஃபர்ஸ்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபோனில் ரொம்ப அடிக்டடாக இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ. Thank you.